தலைவருங்கிற பொறுப்பு வந்து ஒரு அந்த அமைச்சருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. முதல்ல முதலமைச்சர் கொடுத்திருந்தாங்க, அதன் பிறகு தமிழ்துறை அமைச்சர் கொடுத்திருந்தாங்க.
ம். ம்.
இவருக்கு இப்போ ஒரு தலைவராக்கிட்டாங்க.
ம்.
இன்னும் இயக்குனர் இல்லை, உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு இயக்குனர் இல்லை.
ம். ம். இல்ல எல்லாம் பேசிட்டு கடைசியா கொண்டு போய் அத திராவிடத்துக்குள்ள கொண்டு போய் முடிச்சிருவாங்க.
இப்படி கொண்டு நிறுத்திடுவாங்க.
அப்படி.
பொண்ணு இப்போ வேலு நாச்சியாருக்கு எத்தனை சிலை இருக்கு இல்லைங்களா?
ம்.
நமக்கு வந்து வஉசி விடவா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் இதை பார்க்க முடியும்.
ம்.
வணிகத்தில் புரட்சி செய்தவன் அது பிரிட்டிஷ்னால கிழக்கிந்திய கம்பெனி, அவன் வணிக கம்பெனி, அது இன்டர்நேஷ்னல் கார்பரேட்டு.
ம்.
அதை எதிர்த்து ஒருத்தர் வந்து கப்பல் இறக்குனாரு அவருக்கு நீ என்ன பெருமை சேர்த்திருக்கிற?
ம்.
அப்போ இத்தனை இதையெல்லாம் வந்து ஆமாம், உண்மையான சுயமரியாதை தான்.
உண்மையிலே சுயமரியாதை அங்கருந்து ஆரம்பிக்குது.
உனக்கு என்னடா கப்பல், நான் ஓட்டுறேன்டா கப்பல்னு ஆரம்பிச்சாங்க.
அ. ம்.
அப்போ அவர் தான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய தந்தையாக போற்றப்பட வேண்டும்.
ம். ம்.
அப்போ இவங்க எல்லாவற்றிலுமே வந்து
இவர்கள் வெள்ளைக்காரர்கள் காலில விழுந்து அத வேற வந்து நியாயப்படுத்துவாங்க.
ஆமாம்,
வெள்ளைக்காரன் ஷூ வந்து பாலிஷா இருக்கும்.
இவ்வளவே வேண்டாங்க. நான் இறுதியாக நான் வந்து சொல்றேன், நான் சாதியும் மதமும் சமயமும் பொய் என்று ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதியின் வள்ளலார் பாடுறார். பொதுவாகவே நீங்க